ராம விஜயம் பாகம் 2. கைலாசத்திலிருந்து கிளம்பிய ராவணன் மத்திய பிரதேசத்தை ஆண்டு வந்த சகஸ்ரார்ஜன் என்னும் பேரரசனிடம், அதாவது மகாவிஷ்ணுவை குறித்து கடுமையான தவம் செய்து அவரது வரத்தால் 1000 கைகளையும் அளப்பிலா வலிமையையும் பெற்றவன், சென்று தன் பலத்தை காட்டி பெருமை பேசினான். அவனை அப்படியே அலக்காக தூக்கிய சகஸ்ரார்ஜுனன் தனது கரங்களில் அவனை ஏந்திக் கொண்டான். அவமானமடைந்த ராவணன் அபார வலிமை பெற்ற பலி மகாராஜாவிடம் ராஜ்யத்தை அடைந்து அங்கும் தனது வீர தீர பராக்கிரமத்தை பற்றி பெருமை பேச, அவனது வலிமையை சோதிக்க விரும்பிய மகாபலி ராவணனை பார்த்து, பிரகலாதனை காக்கவென நரசிம்ஹரால் அழிக்கப்பட்ட ஹிரண்யகசிபுவின் காது குண்டலங்கள் அதோ அங்கே கிடக்கின்றன, அவற்றை இங்கே கொண்டு வா என பணித்தான். அதை கொண்டு வர சென்ற ராவணனால் அவற்றை தூக்க கூட முடியவில்லை. அப்போது பலி மகாராஜா, சரி, அதை கொண்டு வர முடியவில்லை எனில் பரவாயில்லை, நானும் என் மனைவியும் சொக்கட்டான் ஆடும்போது இதோ இங்கே கீழே விழுந்துவிட்ட இந்த தாய கட்டையினையாவது எடு பார்க்கலாம் எனச் சொன்னான். அதன்படியே அதனை எடுக்கச் சென்ற ராவணனே ஆச்சரியப்படும்படியாக அவனால் அதை அசைக்க கூட முடியவில்லை. ராவணனது நிலையைக் கண்டு மகாபலியும் அவனது மனைவியும் வயிறு குலுங்க சிரித்தனர். இப்படியாக அவமானப்பட்ட ராவணன் அங்கிருந்து இலங்கையை நோக்கி கிளம்பினான். ஆனால் அவன் செல்லும் வழியில் அவனது ஆடை ஆபரணங்கள் களவாடப்பட்டு, அவனது 10 முகங்களிலும் சேறு பூசப்பட்டு, கைகள் அனைத்தையும் ஒரு கைதியைப் போல பின்னால் பிணைத்து கட்டப்பட்டு சாலையில் விடப்பட்டான். வழியில் சென்ற அனைவராலும் அவன் மிகவும் துன்புறுத்தப்பட்டான். சிலர் அவன் மீது புழுதி வாரி தூற்றினர், சிலர் அவனை முகத்தில் அறைந்தனர், அவனது தாடியை பிடித்து சிலர் இழுத்தனர், சாணம் நிரம்பிய மடுவில் அவனை அமரச் செய்தனர். மகாபலியின் பணிப்பெண் ஒருத்தி அவனை பிடித்த பிடியில் அலறிப்போய் தனக்கு உயிர் பிச்சை அளிக்குமாறு ராவணன் கதறினான். வைஸ்ரவர் அப்போது அங்கே வந்து மகாபலியிடம் இந்த அசுரனை தனக்கு பரிசாக அளிக்கும்படி கெஞ்ச, மகாபலியும் அவ்வாறே ராவணனை விடுதலை செய்தான். அவமானத்துடனும் குழப்பத்துடனும் ராவணன் இலங்கை திரும்பினான்.
ஓம் ஜெய் ஸ்ரீராம். ராம விஜயம்ங்கிற அற்புதமான இந்த பதிப்பை இதுவரைக்கும் தமிழ்ல இப்படி கொடுத்திருக்காளா அப்படிங்கிறது தெரியாது. ஆனா ராமனுடைய அவதாரம் ஏற்படுறதுக்கான காரணம், அதற்கு முந்தைய நிகழ்வுகள் எல்லாம் ரொம்ப ரொம்ப சுவாரஸ்யமானது. பல பேருக்கும் தெரியாத பல உண்மைகள், உண்மை சம்பவங்கள் இதுல அடங்கி இருக்கு. சோ நம்ம எல்லாருக்கும் இது தெரியணும். பல புராண கதாபாத்திரங்களின் தத்ரூப குணாதிசயங்களை இதுல வர்ணிச்சிருக்கிறது ரொம்ப அபூர்வமா இருக்கு. கண்டிப்பா இந்த பதிவை முடிஞ்ச அளவுக்கு மத்தவாளுக்கும் ஷேர் பண்ணுங்கோ. இதை கேட்கறதுக்கே நம்ம பல புண்ணியம் பண்ணியிருக்கணும்னு சொல்லுவா. அதனால முடிஞ்ச அளவுக்கு மத்தவாளுக்கு இதை செய்ய செய்ய நம்மளுடைய வாழ்க்கை சிறக்குங்கிறது உண்மை. தொடர்ந்து இணைந்திருங்கள் ஓம்கார் சரித்ராவுடன். சப்ஸ்கிரைப் பண்ணாதவா கண்டிப்பா சப்ஸ்கிரைப் பண்ணி ஒரு லைக் அண்ட் கமெண்ட் கொடுக்கலாம். உங்களுடைய வியூ என்ன அப்படிங்கறது கமெண்ட் பாக்ஸ்ல சொல்லுங்க. எப்பொழுதும் சந்தோஷமாகவும் சௌபாகியமாகவும் இருக்க வாழ்த்துக்கள். ஸ்ரீராம ஜெய ராம ஜெய ஜெய ராமா, ஸ்ரீராம ஜெய ராம ஜெய ஜெய ராமா, ஸ்ரீராம ஜெய ராம ஜெய ஜெய ராமா, ஸ்ரீராம ஜெய ராம ஜெய ஜெய ராமா.